அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/8/2024 முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் சுபத்துவ பாதையில் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவேதான் 1/8/2024 முதல் எடுத்த காரியங்கள்ல மிக பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் சகாயஸ்தானம் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக அதீதமான மாற்றங்களை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் பதிகிறது. எனவே எதிர்பார்ப்பதை விட மிக சிறந்த மாறுதலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் தைரியஸ்தானத்திற்குள் அமைந்திருப்பதால் எந்த விதமான சிக்கல் வந்தாலும் அவை தாமாகவே விலகி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க போகிறது. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த மன வருத்தம் விலகி மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் அமைவதற்கான யோகம் உண்டுங்க. எனவே பெற்றோர்கள் மகிழ்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. இப்போதாவது வேலை கிடைக்குமா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் புதிய வேலை வாய்ப்பு அமைகிறது. புதிய வாகனம் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். அது சார்ந்த பணிகளிலும் வெற்றி உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக அமையும். உத்தியோக ரீதியாக இடமாறுதல் உள்ளிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. உடன் பிறந்தவர்களின் சுபகாரியங்கள் பேச்சுகள் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். அலைச்சல் சற்று அதிகரித்தாலும் அதன் மூலமாக ஆதாயம் நிச்சயமாக உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் செல்வாக்கு உயர்கிறது. நீங்கள் நினைத்தபடியே தொழில், வியாபாரம் போன்றவற்றில் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறதுங்க. உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவும் சிறப்பாக அமையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சுபகாரிய பேச்சுகள் மிக பெரிய அளவில் வெற்றியாக அமைகிறது. எந்த முயற்சியாக இருந்தாலும் பெண்மணிகளுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் தங்கள் வாழ்வில்.